ஜயானந்த பூமன் ஜயா பாரதாமன் ஜயா மோககீர்த்தே ஜயானந்தமூர்த்தே ஜயானந்த சிந்தோ ஜயா சேஷபந்தோ ஜயத்வம் சதா சதா முக்திதானேஷ முக்திதானேஷ சூனோ. விழிக்குத் துணை திருமென் மலர்பாதங்கள் விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள் மெய் மெய் குன்றான் மொழிக்குத் துணை முருகா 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 எனும் நாமங்கள் முன்பு செய்த முன்பு செய்த முன்பு செய்த பழிக்குத் துணை பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. Muttu Pattu Gathithorum. ஸ்ரீ சுப்பிரமணியோகம். இன்றைய தினம் முட்டுப்பட்டு கதிதோறும் அப்படிங்கிற காஞ்சிபுரம் திருப்புகழ் அருணகிரிநாத சுவாமி அருளி செய்த இந்த அழகான திருப்புகழ் எடுத்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி கந்தரலங்காரத்து எழுபதாவது பதிகம் விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் அப்படின்னு ஆரம்பிச்சோம்.
இந்த அழகான திருப்புகழ் என்ன சொல்றாருன்னா அருணகிரிநாத சுவாமி ரொம்ப முட்டுப்பட்டு, முட்டுப்படுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, இப்ப கலோக்கியலா எல்லா இடத்துலயும் முட்டுப்பட்டு முட்டுப்பட்டு மேல வரோம்னு நினைச்சுட்டு இருக்கோம். ஒரு ஒரு பிறவிலையும் என்னமோ மேல வரோம்னு நினைச்சுட்டு இருக்கோம். ஒரு மிருகமா இருந்து நரகத்துக்கு போய் மனுஷ பிறவி எடுத்து தேவ பிறவியா எடுத்து ஸ்வர்க்கத்துக்கு போய் எட்டிட்டா அப்போ ஹையஸ்ட் லெவலை அட்டைன் பண்ணிட்டோன்னு ஆயிடுமா அப்படின்னு அருணகிரிநாத சுவாமி கேட்கிறார். அவர் சொல்றார், முட்டுப்பட்டு முட்டுப்பட்டு வாழ்க்கையில மேல வர முடியும், அப்பதான் பெரியவாள்லாம் நமக்கு உபதேசம் பண்ற மாதிரி முட்டுப்பட்டு முட்டுப்பட்டு வாழ்க்கை மாறி வாழ்க்கை மாறி ஜென்மம் மாறி ஜென்மம் மாறி ஜனனம் ஜனனம் பண்ணி மரணம் பண்ணி ஜனனம் பண்ணி மரணம் பண்ணி என்னத்தை சாதிக்கிறோம்? அந்த நாலு கதிகளையே தானே சுழண்டு சுழண்டு போய் உழண்டு கிடப்போம். எது விலங்கா இருக்கும், நரகத்தை பாப்பம் பண்ணி நரகத்துல போயிடுறோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ரிஃபார்ம் ஆகி நல்வழிப்பட்டு சத்கதியில சன்மார்க்கத்துல வந்து மனித பிறவி எடுக்கிறோம். மனுஷாலா ஒரு சிரேஷ்டமான ஒரு வாழ்க்கைய, சத்தான வாழ்க்கைய வாழ்ந்தா தேவாள் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் கிடைக்கிறது. இது மட்டும் தானா? தேவாளா இருந்து பாப்பம் பண்ணா அப்படியே தடக்குன்னு இறங்கிட வேண்டியதா மனுஷாலா. அப்படி மனித பிறவியில இருந்து பாப்பம் பண்ணா நரகத்துக்கு, நரகத்துலயும் பாப்பம் பண்ணா மிருகமா. அப்போ இது என்னது? இது திரும்பி திரும்பி இது இது இந்த சைக்கிளை விட்டு எனக்கு வெளியில வரணுங்கிற இந்த தேவ பிறவிங்கிறது அப்ப எதுவும் ஒன்றும் சுப்பீரியர் ஒன்றும் கிடையாது. அப்ப இதை விட்டு எனக்கு வெளியில வரணும்னா இது முழுவதும் முற்ற சூற்றி பல நாளும் பல நாளும்னு எளிமையா போட்டிருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் பல நாளுங்கிறது ஜென்மாஸ் அண்ட் ஜென்மாஸ் அண்ட் ஜென்மாஸ் அண்ட் ஜென்மாஸ் ஆஃப் டேஸ். அதுதான் அவரோட பல நாளும். ஆயிரம் நாள், நூறு நாள், முப்பது நாள், ஒருத்தரோட நூறு வருஷம் இன்டூ த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கே, நூறு வருஷம் இன்டூ த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் கூட கிடையாது அவரோட அந்த நாள். அவர் ஜென்ம ஜென்மாந்தரமா எவ்வளவு நாட்கள் இருக்கு அந்த பல நாளும் ஷயண்டு கிடக்கேனே, முட்டுப்பட்டு முட்டுப்பட்டு எப்ப பார்த்தாலும் சங்கடத்திலேயே தானே இருக்கு. எங்க பிறவி எடுத்தா என்ன, எதுவா பிறவி எடுத்தா என்ன, மனுஷனா பிறவி எடுத்துட்டா என்ன சங்கடம் இல்லையா? தேவானா எடுத்துட்டா கூட பொறுப்புகள் இருக்கு. கடமை தரவி தவறினா எல்லாரும் சபிச்சுடுவா, இல்லைன்னா மனசுல ஏற்படக்கூடாத ஆசை ஏற்பட்டு சரிஞ்சிடும், எவ்வளவோ இருக்கே. அப்படிங்கிறதுனால தட்டுப்பட்டு சுழல் வேனை சற்று பற்ற கருதாதோ. ஓ அப்படி தட்டுப்பட்டு சுழல் வேனை, அப்படி சுழண்டு போய் தட்டுப்பட்டு எல்லா இடத்துலயும் அடி வாங்கி தட்டுப்பட்டு சுழண்டு போய் உட்கார்ந்து இருக்கிற எனக்கு என்ன சற்று பற்ற கருதாதோ, என் பக்கம் பார்க்கணும்னு உனக்கு ஒரு க்ஷணம் கூட தோணலையா? என்ன பார்க்கணும், சிறிதாவது என்னை கவனிக்கணும்னு உனக்கு தோணலையா முருகா அப்படின்னு கேக்குறார். வட்ட புட்பதளமீதே, வட்ட புட்பத்தலம், தலம்னா ஜென்ரலா தாளம், தலம் அப்படிங்கிறது. தலம்னா என்ன? ஒரு தளம் போட்டிருக்கா அடுத்த தளம் கட்டுறா அப்படின்னு ஒரு ஸ்பேஸ், ஒரு சிம்ஹாசனம் வைக்கிறதுக்கோ எதையாவது வைக்கிறதுக்கு ஒரு ஸ்தானம், ஒரு தரை, தரைக்கு மேல ஒரு ஆசனம், இப்படி இருக்கிறத தான் தளம் அப்படின்பா. ஒரு லேயர் பேசிக்கலி. இங்க எதை குறிக்கிறார் அப்படின்னா வட்டம், வட்ட புட்ப தலம், வட்ட புட்ப தலம் இதே அப்படி சேர்த்து படிக்கணும். அந்த வட்டமான தலம் அப்படிங்கிறார். உனக்கு சிம்ஹாசனம் போட்டிருக்கேனே அங்க நீ வரமாட்டியா அப்படிங்கிறார். எந்த வட்டமான தலம்? ஹார்ட், இந்த ஹிருதயம்ங்கிற வட்டமான சிம்ஹாசனம் அப்படி அதி கணக்கச்சிதமா இருக்கு. உன் பாதத்தை பதிச்சு பூஜை பண்றதுக்கு பர்ஃபெக்ட் டைமென்ஷன்ஸ்ல இருக்கு. டைமென்ஷன்ங்கிறது என்ன? ஹைட்டு, விட்த்து, ரேடியஸ், சர்க்கம்ஃபரன்ஸ், ஏரியாவா? அவர் சொல்றார், இந்த மனசுக்குள்ள நீ வரணும்னு நினைக்கிறது தான் பெஸ்ட் டைமென்ஷன். அப்படி இருக்கே இந்த மனசுல வட்ட புட்பதலமீதே வைக்கத்தாக்க திருபாதா, அந்த பாதத்தை வச்சு பூஜிக்கக்கூடிய ஹிருதயமான இந்த ஹிருதயத்துல உன் அப்பேற்பட்ட விஷாலமான பாதங்கள் உனக்கு இருந்தாலும் இந்த சின்ன ஹிருதயத்துக்கு ஏத்த மாதிரி கணக்கச்சிதமா நான் என்னடா அமைக்கிறது, நீ அமைச்சுப்பியே. அப்பேற்பட்ட திருபாதா. அதனால திருபாதா. Why it is திருபாதம்? ஏன் அந்த அட்ஜெக்டிவ்? ஏன்னா விஷாலமான ஹிருதயம் இருக்கிறவாளுக்கு விஷாலமா ஆக்கிப்பானா விஸ்வரூபி அவன். சின்ன ஹிருதயம் இருந்தாலும் அந்த சின்ன ஹிருதயத்துல குஞ்சு காலா வச்சுப்பானாம் திருவடி. அப்பேற்பட்ட திருவடி. கட்டத்தாற்றத்து அருள்வோனே, அதாவது துன்பம் ஏற்படக்கூடிய சமயங்கள்ல ஓடி வந்து நிப்பேன். அப்பேற்பட்ட ஒரு கிருபாலு, அப்படி ஒரு பக்த வாத்சல்யன் நீ.
காட்சி சொக்க பெருமாளே, கச்சி சொக்க பெருமாளே, சொக்க தங்கம் பொம்மை. அப்பேற்பட்ட கட்சியை சேர்ந்த தங்கமான என் பெருமாளே, என் பெருமாளே, என் பெருமானே அப்படின்னு அழகான காஞ்சிபுரம். கட்சினா காஞ்சி அப்படிங்கிறது மருவி வந்தது கச்சி அப்படிங்கிறதுலேருந்து தான். கஞ்சி, கச்சி, காஞ்சி, காஞ்சிபுரம். அப்பேற்பட்ட அந்த காஞ்சி கஷேத்திர முருகனை இந்த திருப்புகழ்ல வர்ணிக்கிறார். எதுக்கு அந்த Kandar Alankaram? எப்பவும் கந்தர் அலங்காரத்துக்கு தான் எதுக்கு கனெக்ஷன்னு சொல்லிட்டு திருப்புகழ் சொல்லுவோம். ஃபார் அ சேஞ்ச் இன்னைக்கு திருப்புகழ் சொல்லிட்டு ஏன் அது அப்படின்னோன்னா, இப்பேற்பட்ட வாழ்க்கை, இப்பேற்பட்ட ஜென்மாந்தர சாகரத்துல மூழ்கி இருந்தாலும் அவர் எப்படி சொல்றாரோ, துன்பம்ங்கிற நேரத்துல ஓடி வந்து நிப்பே நீ முருகாங்கிறாரே, அதையே கந்தர் அலங்காரன் எழுபதாவது பதிகத்துல சொல்றார். விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள். இந்த விழிக்கு துணை உன் பாதங்கள். எப்படி அங்க இங்க ஹிருதயத்துல உன் பாதத்தை வச்சு பூஜிக்கணும்னு ஒன்னொண்ணுமே அப்படியே இருக்கும் கம்பேர் பண்ணும்படி அவர் அமைச்சு கொடுத்திருக்கார். விழிக்கு துணை, விழிங்கிறது இந்த கண்ணுன்னு எடுத்துக்க கூடாது, அது ஆத்ம திருஷ்டி. அந்த ஆத்ம திருஷ்டியில எதை பார்க்கணுங்கிறதுக்கு கூட திருமென்மலர் பாதங்கள். மெய்மை குன்றான் மொழிக்கு துணை. ஒரு திருணம் பொய் கலக்காத அந்த மெய்க்கு, not even a single percent of falsehood present truth, அது இல்லாத, ஃபால்ஸே இல்லாத ஒரு truth, not even a point zero one percent of falsehood is amalgamated in the truth அப்படிங்கிற ஒரு ட்ரூத். அந்த ட்ரூத்துக்கு எவன் துணை வருவான்? சத்தியம் ஜெயிக்குமா? சத்தியம் ஜெயிக்குமானா சத்தியமேவ ஜெயத்தேனா அதுக்கு துணையா எது இருக்கும்? முருகா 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 முருகா. மெய்மை குன்றான் மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள். முருகான்னு சொல்லக்கூடிய நாமங்கள் அதுக்கு துணையா வரும். முன்பு செய்த பழிக்கு துணை, முன்பு செய்த பாவத்தினால ஏற்பட்ட பழிக்கு, அந்த பழினால ஏற்பட்ட பாவங்களுக்கு கழிக்கிறதுக்கு துணையா இருக்கிறது நிம் பன்னிரு தோளும். இந்த பயந்த, இப்ப அவர் சொன்னாரே முட்டுப்பட்டு, அப்படி முட்டுப்பட்டு ஏற்படுற இந்த பிறவிகளுக்கெல்லாம் பயந்த தனி வழிக்கு துணை துணை வடிவேலும் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே வடிவேலும் செங்கோடும் செங்கோடும் மயூரமுமே செங்கோடும் மயூரமுமே. அந்த வேலும் அந்த மயிலும் அந்த செங்கோடும் சேவல் கொடி அந்த கொடியும் துணை அப்படின்னு அழகான Kandar Alankaram. தொடர்ந்து இந்த திருப்புகழை அனுபவிப்போம். அமைந்துள்ள சந்தம், அதாவது தாளம் Raagam Sindubhairavi, சந்தம் தாளம் Tisra Jhampa. Muttu Pattu Gathithorum mutra sutrip palanALum muttu pattu gathithOrum mutra கற்றி பலநாளும் தட்டுப்பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ தட்டுப்பட்டு சுழல்வேனை சற்று பற்ற கருதாதோ வட்ட பூட்ப தலாமீதே வைக்கத்தக்க திருபாதா வட்ட பூட்ப தலமீதே வைக்கத்தக்க திருபாதா கட்டத்தக்க தருள்வோனே காட்சி சோக்க பெருமாளே. தட்டத்தற்று தருள்வோனே காட்சி சோக்க பெருமாளே. காட்சி சோக்க பெரு பெருமாளே. காட்சி சோக்க பெருமாளே. கச்சி சொக்க பெருமாளே. கச்சி சொக்க பெருமாளே பெருமாளே பெருமாளே.